இந்த காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயோட பேர் வந்து அதலக்காய். பேரே வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் வந்து இந்த காய் வந்து நிறைஞ்சது. இங்கே கோயம்புத்தூரில் வந்து இந்த காய் வந்து கிடைக்குதா அப்படியாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த காய் கிடைக்கும், மதுரையில் கிடைக்கும், அருப்புக்கோட்டை அந்த ஏரியாவிலலாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த காய் வந்து கிடைக்கும். இது வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்ச காய். இதில் இது எப்படி செய்யணும் அப்படின்னா வந்து இதில் டெய்ல் மாதிரி இருக்குதா, இந்த டெய்ல் மாதிரி இருக்குதா, இந்த டெய்ல் மாதிரி இருக்கிறத வந்து என்ன பண்ணிடணும், ரிமூவ் பண்ணிடணும். இந்த இங்கே இருக்குதா இதையும் ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் இந்த சைட்லேயும் உள்ளதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். இதை கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழுசாக தான் போட்டு குக் பண்ணணும். நிறைய சின்ன வெங்காயம், அப்புறம் நிறைய பச்சை மிளகா போடுறதுனா போடலாம், இல்லைன்னா வரமிளகா வந்து போடலாம். போட்டு நம்ம எப்படி வந்து செய்வோம், பாவக்காயெல்லாம் செய்வோம், அதே மாதிரி கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக விடணும். ஆயிலில் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக விட்டு நம்ம இது குக் பண்ணி சாப்பிட்டோன்னா வந்து சூப்பராக இருக்கும். எவ்வளோ துவர்ப்பு கசப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைந்தது. நீங்கள் வாங்கினீங்கன்னா இதை வாங்கி குக் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த அதலக்காயை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். இது 1/4 கிலோ வாங்கினோம். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கட் பண்ணக்கூடாது, அப்படியே குக் பண்ணணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போடலாம். இல்லை உங்களுக்கு பச்சை மிளகா நீங்கள் சேர்க்கலைன்னா வர மிளகா போட்டுக்கலாம். வர மிளகா போட்டு ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டு நீங்கள் எப்பயும் தாளிக்கிறது போல் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு சொன்னது. இது வந்து சுகருக்கு வந்து நல்லது. ஈவன் கிட்னி ஸ்டோன் பிரச்சனை உள்ளவங்க வந்து இதை வந்து சாப்பிடலாம். அப்புறம் மஞ்சக்காமாலைக்கு இது நல்லது. ஸ்கின் டிசீஸ் ஏதாவது இருந்தால் அதுக்கும் வந்து இந்த அதலக்காய் வந்து நல்லது. ஆனால் நிறைய பேர் வந்து கசப்பு சுவை வந்து நிறைய பேர் பிடிக்காது அப்படின்ட்டு நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க. பட் இப்போ உள்ள வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது. அதுக்கு எவ்வளோ டேப்லெட் நம்ம சாப்பிட்றோம். அதுக்கு இந்த மாதிரியான இயற்கை கொடுத்த அந்த மாதிரியான ஃபுட்டு, அதாவது இது வந்து இந்த அதலக்காய் வந்து பாவக்காயோட வகையை சார்ந்தது தான். பாவக்காய் பாருங்களேன், இதுவும் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் கோயம்புத்தூரில் வந்து இந்த அதலக்காய் வந்து கிடைக்காது. இது வந்து விருதுநகர், மதுரை, விருதுநகர் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து இது கிடைக்கும். தெற்கு மாவட்டங்களில் வந்து கிடைக்கும். இது வந்து பாவக்காய் எங்களோட ஃபேவரேட், என்னோடய ஃபேவரேட் பொதுவாக. ஸோ இந்த பாவக்காய் வந்து கோயம்புத்தூரில் வந்து கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் தெரியலை எங்கே கிடைக்குது அப்படின்னு. சந்தையில் ஒரு சில இடத்துல கிடைக்குதுங்கிறாங்க. ஸோ அங்கே வந்து பாவக்காய் வந்து இந்த சைஸில் தான் இருக்கும், குட்டி குட்டி சைஸில் தான் இருக்கும். பாருங்களேன், எவ்வளோ குட்டியாக இருக்குது இந்த சைஸ் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் வந்து என்ன பண்ணக்கூடாது, இதை வந்து கட் பண்ணலாம். அதாவது நம்ம இதையும் அதே மாதிரி இந்த டெய்ல் மாதிரி இருக்கும், இதை வந்து ரிமூவ் பண்ணணும். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இல்லை வர மிளகா போட்டு ஆயில் வந்து அதிகமாக ஊற்றி ஃப்ரை நல்லா வந்து வதக்கணும். வதக்கி அந்த கசப்பு தன்மை வந்து நான் வந்து இது செய்யும்போது எதுவுமே புளியோ இது எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஜஸ்ட் அப்படியே வந்து பண்ணி சாப்பிடுவோம். அது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பிட்டாலும் இதுவும் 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 ஒரே மாதிரி, ரெண்டு வந்து ஒரே ஃபேமிலி. இது வந்து பாவக்காய், இது வந்து அதலக்காய், ரெண்டுமே வந்து கசப்பு தன்மை உடையது. பட் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைந்தது. நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. Thank you.